ரோகிணியோட ஆட்டத்துக்கு ஒரு முடிவு வரணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட் பார்க்கறதுக்கும் சரி எதுக்கும் சரி கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடந்த விஷயங்கள் தான் ரிப்பீட்டடாக நடந்தது. நம்ம எதிர்பார்த்த மாதிரி புதுசாக எந்த ஒரு விஷயமும் நடக்கல. கூடிய சீக்கிரமே இந்த கதைக்குள்ள வந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இன்னைக்கு எபிசோட்ல பார்த்தீங்கன்னா நம்ம மீனா கிறிஸ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. கூட அவங்க பாட்டியும் இருக்கிறாங்க. அவங்க எதை பத்தி பேசுறாங்க அப்படின்னா, எதற்குமா நீங்க ஊருக்கு போகணும், நீங்க கொஞ்ச நாள் நீங்க தங்கி இருக்கவங்க, மேலும் ஒரு ஒரு வாரம் கூட நீங்க தாராளமா இங்க தங்கி இங்க இருந்து கிரிஷ்க்கு நல்ல குணமானோனையுமே நீங்க போங்க, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிக்கிட்டு இருக்க, இதை பார்த்த ரோஹிணிக்கு வந்து செம்ம காண்டு. ரெண்டு நாளே என்னால தாக்கு பிடிக்க முடியல, இன்னும் ஒரு வாரம் தங்க வைக்கணும்னு இவ சொல்றாளே, நம்மள இந்த வீட்டை விட்டு துரத்தாம இவ நிறுத்த மாட்டா போல அப்படின்ற மாதிரி ரோஹிணி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்நேரம் பாத்தீங்கன்னா சுருதி அண்ட் ரவி அவங்க ரெண்டு பேரும் உள்ள வர்றாங்க. உள்ள வந்தோடனே நம்ம சுருதி கிறிஸ்க்கு எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க எப்பயும் போல கேஷுவலா விசாரிக்கிறாங்க. மீனா இருந்துகிட்டு இப்ப பரவாயில்ல, ஓரளவுக்கு கியூர் ஆயிட்டா, நல்லா இருக்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மீனா ஏற்கனவே சொன்ன விஷயத்த மறுபடியும் அவங்க கிட்ட சொல்றாங்க. நீங்க எதுக்குமா ஊருக்கு போய் தனியா கஷ்டப்படுறீங்க, இங்க பாருங்க எவ்வளவு பேர் இருக்கோம், எல்லாருமே கிறிஸ் நல்லா தானே பாத்துக்கிறோம், கிறிஸ் இங்கேயே இருக்கட்டும், உங்க பொண்ணுக்கு வேணா போன் பண்ணி கொடுங்க, நான் வேணா பேசுறேன் அவங்க கிட்ட, அவங்களே வர சொல்றேன், அவங்களும் கூட இருந்து பாத்துக்கிட்டாங்கன்னா நல்லது தானே, அவங்க அண்ணன் பையனுக்கு மேலேயே அவங்களுக்கு வேலை முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை பார்த்த ரோஹிணிக்கு வந்து ஒரு பதட்டம் வருது. அப்ப அந்த பால் சட்டியை தட்டி விடும்போது ரவி பாத்துடுறாரு. ரவிக்கு வந்து தெரியுது இவங்க வேணுக்கும்னே தான் தட்டி விடுறாங்க, அவங்க இங்க இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல போல அப்படின்ற மாதிரி அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்ச உடனேயும் அங்க நம்ம சுருதி வர்றாங்க. சுருதி கிட்ட நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் ரவி சொல்றாரு. அவங்க வந்து வேணுக்கும்னே தான் தட்டி விட்டாங்க, அது தெரியாமலாம் தட்டல அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்ப என்ன அவங்க கிட்ட கேட்கணும், அவங்க இங்க இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்ற மாதிரி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுருதி வேகமா போறாங்க. ஏன் ரோஹிணி அந்த அம்மாவும் பையனும் இங்க இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்ற மாதிரி கேட்க ரோஹிணிக்கு வந்து ஒண்ணுமே புரியல. ஏன் இப்படி சொல்றீங்க, ஏன் இப்படி கேக்குறீங்க அப்படின்ற மாதிரி இவங்க கேக்குறாங்க. இல்ல நீங்க பால் சட்டியை வேணும்னே தட்டி விட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் ரவி சொன்னாரு, ஏன்னா ரவி உங்களை பார்த்தாரா, நீங்க வேணுக்குனே தான் தட்டி விட்டீங்களா, உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்க நம்ம பேசுவோம், ஏன்னா உங்க ஹஸ்பண்ட் வேற ஏற்கனவே ரூம் ரூம் சொல்லிட்டு அவர் பேசிக்கிட்டே இருப்பாரு, ரூம் தான் அவருக்கு முக்கியம், உங்களை விட ரூமுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுப்பாருன்னா பாருங்களேன், அதனால அவருக்கு ஒருவேளை ரூமுக்காக நீங்க வந்து இப்படி சங்கடப்படுறீங்களா, அவங்கள போக சொல்லணுமா, நீங்க வேணா சொல்லுங்க, உங்களுக்கு சங்கடமா இருந்துச்சுன்னா சொல்லுங்க, நான் வேணா உங்களுக்காக போய் பேசுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லம்மா அதெல்லாம் ஒண்ணு கிடையாது, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் எனக்கு கிடையாது, அப்புறம் என்ன ஃப்ரீயா கேஷுவலா இருங்க அப்படின்ற மாதிரி எவ்வளவோ சொல்றாங்க. பட் இருந்தாலும் பாத்தீங்கன்னா ரோஹிணியால அதை ஜீரணிச்சிக்கவே முடியல. அப்படியே கட் பண்ணீங்கன்னா அண்ணாமலை அண்ட் விஜயா அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. அண்ணாமலை வந்து அவரோட நண்பரை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரு. விஜயா வீட்டுக்குள்ள வர்றாங்க. வரும்போதே ஒரு எதிர்பார்ப்போட வர்றாங்க. அந்த பையனும் அந்த அம்மாவும் இங்க இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்போட வர்றாங்க. ஆனா இங்க நடக்கிற விஷயங்கள் வேற. இந்த பையன் அந்த அம்மாவோட சேர்ல உட்காந்துக்கிட்டே, அதாவது விஜயாவோட சேர்ல உட்காந்துக்கிட்டே ஆடிக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னு அவங்களுக்கு வந்து செம்ம காண்டாயிருது. போய் சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. இங்க என்னதான் நடக்குது, ஏன் சேர்ல இப்படி இவன் உட்காந்து இந்த விஷயங்கள்லாம் பண்ணலாம், இது முழுக்க முழுக்க சரிப்பட்டே வராது, இந்த பையனை முதல்ல வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்ற மாதிரி வழக்கம் போல அவங்க பேச, அந்நேரம் மீனா வந்து ஆர்குமெண்ட் பண்றாங்க. எதற்காக நீங்க எப்படி பேசுறீங்க, ஒரு சின்ன பையனை பார்த்து, இது வெறும் சேர் தானே, இதுல உட்காந்தா என்ன வந்து உங்க கௌரவம் குறைஞ்சிட போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கும்போது மனோஜ் வர்றாரு. மனோஜ் வந்து என்ன நீ அம்மாவை எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போதே முத்து உள்ள வந்துடுறாரு. நீ ஏன்டா மீனா கிட்ட சவுண்டா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அவர் வர, அப்படியாக்க ஒரு வழியா பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனை முடியுது. விஜயாவும் ரோஹிணியும் மறுபடியும் வந்து முட்டிக்கிறாங்க. நான் உங்ககிட்ட என்னமா சொன்னேன், அவங்கள வீட்டை விட்டு வெளியே துரத்தணும் தானே சொன்னேன், நீ ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அப்புறம் ரோஹிணி வந்து அந்த கட்டத்துல இருந்து கிளம்பி வெளியே போறவும் மனோஜ் இருந்துகிட்டு, ஏமா எப்பமா எனக்கு ரூம் கிடைக்கும், இன்னைக்கு அவங்க இங்கே தான் இருப்பாங்களா, அப்ப எனக்கு ரூம் வந்து கிடைக்காதா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கோவப்பட்டு விஜயாவும் எந்திரிச்சு போனதுக்கு அப்புறம் ரோஹிணிட்ட போய் மனோஜ் ரூம் கேட்க செம்ம காண்டாயிடுறாங்க நம்ம ரோஹிணி. இங்க பாரு, இப்ப என்ன இன்னைக்கு ஒரு நாள் நீ ஒழுங்கு மரியாதை வெளியப்படுத்துக்கோ அப்படின்ற மாதிரி திட்டுற அளவுக்கு வந்துட்டாங்கன்னா பாருங்களேன். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த முத்து குழந்தை ஆசை வந்துருச்சு பார்லர் அம்மாவுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கதையை கட்டி விட இதை ரோஹிணியும் கேட்கறாங்க, மனோஜும் கேட்கிறாரு. மனோஜ்கிட்ட போய் அதே மூமெண்ட்ல போய் பேசுறாரு ரோஹிணி கிட்ட. ஆனா ரோஹிணி வந்து மறுபடியும் திட்டி தான் அனுப்புறாங்க. மனோஜ் அதோட முடிச்சுக்கிறாரு. இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் இவ்வளவுதாங்க. Thank you for வாட்சிங்.